Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான காரசாரமான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லி தோசைக்கெல்லாம் இந்த இட்லி பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் இந்த இட்லி பொடியை செஞ்சிடலாம். ரொம்ப நாளைக்கு அந்த இட்லி பொடியோட மனம் மாறாமல் நல்லா மொறுமொறுப்பாக செய்யக்கூடிய அந்த சுவையான இட்லி பொடி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த மாதிரி ரொம்ப சுவையாகவும் எளிமையாகவும் அட்டகாசமாக செஞ்சிடலாம். அந்த சுவையான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
காரசாரமான இட்லி மிளகா பொடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடாயிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு வறுத்தரலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்து செஞ்சாலும் இட்லி பொடி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும்.
இட்லி பொடிக்கு ஒவ்வொன்றையும் தனியாக வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம வறுத்து எடுக்கலாம். உளுத்தம்பருப்பு பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்தோமா 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். கடலைப்பருப்பு அதிகமாக சேர்த்துட்டா இட்லி பொடி மாவு மாதிரி ஆயிரும். அதனால் உளுத்தம்பருப்பு அதிகமாகவும் கடலைப்பருப்பு குறைவாகவும் தான் இருக்கணும் இட்லி பொடிக்கு. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே பாதி வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 35 காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வறுத்தரலாம். உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா நீங்கள் குறைவாக காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு கை நிறைய பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 15 பூண்டு பல் எடுத்திருக்கேன். தோலோடையே எடுத்து சேர்த்து நம்ம வறுத்துட்டு இட்லி பொடி செய்யும்போது இட்லி பொடி ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் இட்லி பொடிக்கு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வறுத்தரலாம். இட்லி பொடிக்கு நம்ம வறுக்கும் போது அடுப்பு மிதமான தணலில் தான் வறுக்கணும். இட்லி பொடிக்கு வறுத்த கடலைப்பருப்பு காய்ந்த மிளகாலாம் நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக ஆற வச்சிடலாம்.
அதே கடாயிலேயே ஒரு கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வறுத்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பெள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். கருப்பெள்ளு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும், அது வரைக்கும் நல்லா வறுத்தரலாம். கருப்பெள்ளு சேர்த்துட்டு கருப்பெள்ளு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கலவையில் கொட்டி ஆற வைக்கலாம். இட்லி பொடிக்கு வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருந்தேன். ஆறி வந்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இட்லி பொடிக்கு வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. அதுக்கப்புறமா பொடிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் தான் இட்லி பொடி ரொம்ப சுவையாக இருக்கும்.
மிக்சியில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட சுவையான இட்லி பொடி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான இட்லி பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.